ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். அவங்க Muthu சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். காங்கிரஸ் வந்து திமுகவோட ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு வந்து தொகுதிகளை அனுப்பியிருக்கு. கிட்டத்தட்ட எழுபது சீட்டு கேட்குற மாதிரி ஒரு பேச்சு, ப்ளஸ் கூட்டணி ஆட்சியில் பங்கு வேணுமா. ஸோ இல்லைன்னா நாங்கள் தவெகவுடன் போவதற்கும் மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு பேச்சு போயிட்டு இருக்குது. ஸோ காங்கிரஸ் இந்தியாவை வந்து ஆண்ட ஒரு கட்சி. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தஞ்சாம் ஆண்டு ஆலன் ஆக்டன் மீக் என்கின்ற ஒரு வெள்ளைக்காரரால் உருவான கட்சி தான் காங்கிரஸ். இந்தியரோட பிரச்சனையை வந்து சொல்வதற்காக உருவாக்கப்பட்ட காங்கிரஸ் கிட்டத்தட்ட உலகத்தில் ரிப்பப்ளிக் பார்ட்டி, டெமோக்ராட்டிக் பார்ட்டிக்கு அடுத்த பழமையான ஒரு கட்சின்னு காங்கிரஸ் கட்சியை சொல்லலாம். ஏன்னா அதோடைய வரலாறு அப்படி. அப்பேற்பட்ட காங்கிரஸ் இப்போ ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒரு மாநில கட்சியை நம்பி இருக்குது. ஸோ தெலுங்கானா, கர்நாடகா, அதுக்கப்புறம் இந்த ரெண்டு மாநிலத்தில் ரூலிங்கில் இருக்குது இமாச்சல். அதுக்கப்புறம் இப்போ காங்கிரஸுக்கு ரொம்ப இது இந்தியா முழுக்க காங்கிரஸை வந்து புறந்தள்ளிட்டாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப நாள் புறந்தள்ளிட்டாங்க. ஸோ அப்பேற்பட்ட காங்கிரஸ் இப்போ என்ன சொல்லுதுன்னா, எங்களுக்கு வந்து கூட்டணியில் பங்கு வேணும், எழுபது சீட்டுன்னு கேட்டுக்கிட்டு ஒரு பேச்சு எழுதிட்டு இருக்குது. ஸோ இது வந்து கேட்குறதுக்கு அவங்களுக்கு மனசாட்சி இல்லையா? பீகார் எலெக்ஷனில் அறுபத்தோரு சீட்டாக வாங்கி ஆறு சீட்டாக ஜெயித்தாங்க. ஸோ தோல்விக்கான காரணமே காங்கிரஸ் தான். ஏன்னா நம்ம வீடியோவில் போன வீடியோவில் போட்டோம், காங்கிரஸ் இந்த சீட்டு கொடுக்காதால வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும் சொன்னோம். ஸோ யாரும் நம்மள சொன்ன மாதிரியே நடந்துருச்சு. பாஜக மிகப்பெரிய ஒரு வெற்றியை பட்டிருக்காங்க. ஸோ இரநூறு தொகுதிக்கு மேலே மூணுல ரெண்டு பங்குன்னே சொல்லலாம் அவங்கள. அந்த அளவுக்கு வெற்றியை குவிச்சிட்டாங்க பீகார் எலெக்ஷனில். ஸோ இது வந்து காங்கிரஸ் தான் ஒரு முக்கிய காரணம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க எல்லோரும். ஏன்னா அதான் காங்கிரஸோடைய நிலைமையாக இருக்குது இப்போது இந்தியா முழுக்க. இப்பேற்பட்ட காங்கிரஸ் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை அமைச்ச குழுவில் வந்து ப சிதம்பரம் கலந்துக்கிட்டாங்க. நம்ம பார்ப்போம். சில பேர் அதான் கூட்டணியில் பங்கு வேண்டும், இல்லைன்னா மறைமுகமாக தவெகவுடன் போவோன்றாங்க. அப்படி தவெகவுடன் போய் மூன்றாம் அணி அமைக்கணும், அது திமுகவுக்கு பாதகமாக பாஜக கூட்டணி ஜெயிக்குன்ற விஷயம் காங்கிரஸுக்கு தெரியும். சில ஊடகங்கள் வந்து இது மாதிரி ஒரு பரப்புறாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் அரசியலில் என்ன வேணாலும் நடக்கலாம். இந்த அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. ஆனால் தமிழ்நாட்டை காங்கிரஸுடைய பலம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்பேற்பட்ட காங்கிரஸ் தமிழ்நாட்டு நிலைமையை கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்குறது வந்து நல்லது தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்கு எழுபது சீட்டு ஒதுக்குனா அது வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக தான் அதிமுகவில் போகும். ஏன்னா உழைக்கிற திமுக காரனுக்கு என்ன இருக்குது? ஒரு பூத்தில் உட்கார கூட காங்கிரஸுக்கு ஆள் கிடையாது. இது எல்லாத்துக்குமே தெரியும். அப்பேற்பட்ட காங்கிரஸுக்கு ஏன் இவ்வளோ சீட்டு தரணும்னு திமுகவும் யோசனை பண்ணணும், காங்கிரஸும் கேட்பதற்கு மனசாட்சியுடன் கேள்வி கேட்கணுன்ட்டு சொல்கிறாங்க. காரைக்குடி தொகுதியை போன வாட்டி காங்கிரஸுக்கு ஒதுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. போ சண்டை போட்டு வாங்கி தான் ஜெயித்தாங்க. காரைக்குடியில் எச் ராஜா நிற்காம வேறு யாராவது நின்று இருந்தால் சத்தியமாக அதில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காது. ஏன்னா எச் ராஜானால மக்கள் வெறுத்து பிடி திமுக நிர்வாகிகளை பிடிக்காம தான் காங்கிரஸ் அங்கே ஜெயிக்க வச்சாங்க. ஸோ இந்த நிலைமை மறுபடியும் வருமானு நமக்கு தெரியா தெரியல. இந்த வாட்டி விருதுநகரில் ஒரு சீட்டுக்கு மேலே ஒரு சீட்டும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா போன வாட்டி விருதுநகர் எம்பி எலெக்ஷன்லேயே நம்ம மாணிக்கம் தாகூர் பார்த்தோன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி ஆயிரம் ஓட்டில் தான் ஜெயித்தார். மிகப்பெரிய டஃப்பாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட மிகப்பெரிய தோ தோல்விக்கு வெற்றி நடுவில் தான் அவர் ஜெயித்தார். ஸோ இந்த வாட்டி தொகுதிக்கு ஒரு சீட்டு தான் அங்கே கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் விளைவாக காங்கிரஸுக்கும் என் நிலைமை என்னென்ன ஆக போகுதுன்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்து தான் ஆகணும். எவ்வளோ சீட்டு திமுக ஒதுக்க போகிற காங்கிரஸுக்குன்ற நம்ம பார்த்து தான் ஆகணும்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்களை விடைபெறும் முத்து பிரசாத், முத்து பிரகாஷ். பாய் பாய்.